TNPSC தேர்வர்களுக்கு வணக்கம். இப்பொழுது ஒரு வித்தியாசமாக ஒரு 6 வினாக்களுக்கு நம்ம விடை அளிக்க போகிறோம். டைப் 1ன்னு இதை பேர் வச்சுருக்காங்க. எல்லாமே அடிக்கடி குரூப் 4 தேர்வு அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்விகள் இதெல்லாம். அதனால் இதை உங்களுக்கு வித்தியாசமாக என்ன டெய்லி ஒரே மாரி தந்தால் உங்களுக்கும் போர் அடிச்சிரும்ல. அதனால் நான் இன்றைக்கி வித்தியாசமாக ஒரு 6 கேள்விகள் எழுதி ஸ்கொயர் ரூட் சம்மந்தம் எல்லாமே ஒவ்வொன்றுமே 2 மெத்தடில் போடலாம். ஷார்ட்கட் மெத்தட்லையும் போடலாம், டைரக்ட் மெத்தட்லையும் போடலாம். எப்படின்னு பாருங்கள். ஒரு கணக்கு சொன்னாவே உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிடும். அதே மாதிரி தான் மற்ற கணக்குகளும் நீங்களே செஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓகே, கணக்கு வருவோம். 72வது கொஸ்டின். நேற்று வரை 71 கொஸ்டின் பார்த்துருக்கோம். இன்றைக்கி 72வது கொஸ்டின். ஏன்னா தொடர்ந்து நான் நம்பர் போடுற காரணம் வந்து நீங்கள் எதாவது விட்டு போனாலும் திரும்ப போய் அங்கே பார்க்கலாம். எந்த நம்பர் பார்க்கல அப்படின்ட்டு நீங்கள் அதை பார்த்து தெரிந்து கொள்வதற்காகத்தான் நான் கொஸ்டின் நம்பரை வரிசையாக போடுகிறேன், வேறு ஒன்றும் இல்லை. Okay, come to point. Square root of 43 plus 31 square root of 21 plus square root of 16 மதிப்பு என்ன? 2017 குரூப் 4ல் கேட்கப்பட்ட கேள்வி இதெல்லாம். இப்போ இதை வந்து 2 மெத்தடில் போடலாம். இது டைரக்ட் மெத்தட் அது கடைசியில் வலது பக்கம் இருந்து லெஃப்ட் ரைட் டு லெஃப்ட் வாங்க. ரூட் 16 மதிப்பு எவ்வளவு? 4. 21 4 25. ரூட் 25 மதிப்பு என்ன? 5. 31 5 கூட்டினா 36. ரூட் 36 மதிப்பு என்ன? 6. 6 6 36 6. 43 6 49. ரூட் 49 மதிப்பு என்ன? 7. 7 தான் உங்களுக்கு விடை. இது எப்படி ஷார்ட்கட்டில் போடுறது அப்படிங்கிற சொல்ல போகிறேன். இந்த ஆப்ஷன்லேருந்து நம்ம விடையை கண்டுபிடிக்க போகிறோம். ஆப்ஷன் உடனே ஸ்கொயர் பண்ணுங்கள். ஸ்கொயரிங் 5 ஸ்கொயர் அளவு 25, 6 6 36, 7 7 49, 8 8 64. ஓகே, இப்போ கொஸ்டினுக்கு வாங்க. ரூட் ஆஃப் 43 ப்ளஸ் முதல் நம்பர் பாருங்கள், மற்றதெல்லாம் பார்க்க தேவையில்லை. 43 ப்ளஸ்ன்னு இருந்தாவே நம்ம ஸ்கொயர் பண்ணுறது பார்க்கணும். 43க்கு அடுத்து வரணும், நியரஸ்ட் நம்பராக இருக்கணும். 43 பெரிதாக ப்ளஸ்னால் 43 பெருசாக இருக்கணும். 43 ப்ளஸ் அப்படின்னா நியரஸ்ட்டாக இருக்கணும். அதை அப்படி பாருங்கள், எந்த நம்பர் இருக்குன்னு. 49 இங்கே இருக்குது. அப்படின்னா அது கரஸ்பாண்டிங் கொஸ்டின் கொடுக்குற நம்பர் 7. 7 தான் விடை. நம்ம முதலே டைரக்ட் மெத்தட் நான் சொல்லிட்டேன். இதே மாதிரி தான் ஷார்ட் மெத்தடில் போடுறது. இதே மாதிரி தான் ஒவ்வொரு கணக்குகளும் நீங்களே நீ ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அடுத்து 73வது கொஸ்டின்.
மதிப்பு காண்க. Square root of 58 plus square root of 31 plus square root of 21 plus square root of 11 plus square root of 25. இது அதே மாதிரி தான். ரூட் வலது பக்கம் இருந்து இடது பக்கம் வரீங்க. உங்களுக்கு எது ஃபாஸ்ட்டாக இருக்கோ அந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ரூட் 20 மதிப்பு 5, 15 16, ரூட் 16 4, 21 4 25, ரூட் 25 5, 31 5 கூட்டினா 36, ரூட் 36 இந்த 6, 58 6 64, ரூட் 64 என்னது? 8 8 64. இதுதான் ஆன்சர். ஓகே, இது எப்படி ஷார்ட்கட்டில் போடுறது? இது அதே மாதிரி தான். கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஸ்கொயர் பண்ணுங்கள். ஸ்கொயரிங் 7 49, 8 8 64, 9 9 81, 6 6 36. இப்போ வினாவில் இருக்க நம்பர் 58க்கு அப்புறம் ப்ளஸ் இருக்குது. இங்கே நம்ம ஸ்கொயர் பண்ணுறதுக்கு இதை பாருங்கள். 58 ப்ளஸ்னால் 58க்கு அடுத்த உள்ள நியரஸ்ட்டு நம்பர் 58ஓட பெருசாக இருக்கணும், அதே சமயத்தில் நியரஸ்ட்டாக இருக்கணும். அது எதுன்னு பாருங்கள். 58க்கு அப்புறம் 8 8 64, 58க்கு அப்புறம் பக்கத்தில் 64 இதாக இருக்குது. அப்படின்னா இதான் ஆன்சர். நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் ஒன்று போட்டு பார்க்கலாம். அடுத்து 74வது கொஸ்டின். இது அதே மாதிரி தான். இப்போ 74வது கொஸ்டினுக்கு ரூட் 81 மதிப்பு வந்து 9, 9 16, ரூட் 16 வந்து 4, 64 64, ரூட் 64 8, 248 8, 256, 16 16 256, 609 16 625. ரூட் ஆஃப் 625 மதிப்பு வந்து 25 25 625. ஆன்சர் பி. இதுதான் விடை. இப்போ நீங்கள் அதே மெத்தடில் அடுத்து இதை ஒன்று ஸ்கொயர் பண்ணி பாருங்கள். இப்போ 20 ஸ்கொயர் 400, 25 25 625, 16 16 256, 9 9 81. ரைட். இப்போ 650 ப்ளஸ்ன்னு இருக்குது. 650 விட அதிகமாக இருக்கணும். நியரஸ்ட் நம்பர் இங்கே ஸ்கொயர் எது இருக்குன்னு பாருங்கள். 625, 659க்கு மேலே தான் இருக்குது. 625 வேறு நம்பர் எல்லாம் எதுவும் இல்லை. அப்படின்னா இதுதான் கரெக்ட் ஆப்ஷன். நம்ம கண்டுபிடிச்சது கரெக்ட். அடுத்தது 75வது வினா. இப்போ இதில் நம்ம டேட்டா இந்த மெத்தடுக்கு வரும். ஆப்ஷன்லேருந்து பார்ப்போம். இதுக்கு வந்து ஏன்னா ஒரு சேஞ்சுக்காக இப்போ ஆப்ஷன்லேருந்து ஆன்சர் எப்படி கண்டுபிடிக்கிறது? இதே மாதிரி தான் ஸ்கொயர் பண்ணுங்கணும். கொடுத்துருக்க ஆன்சர்லேருந்து ஸ்கொயர் பண்ணுங்கள். 15 15 225. 18 ஸ்கொயர் வந்து 324. 25 ஸ்கொயர் வந்து 625. சரி, பார்ப்போம். நம்மளுக்கு தேவைப்பட்ட அடுத்து பார்த்துக்கலாம். சரி, 214 ப்ளஸ் இருக்குது. அப்புறம் 247 விட 14, 214 விட பெரிய நம்பர் இருக்கணும். பக்கத்தில் என்ன இருக்குது? 225 தான். ஏன்னா நிச்சயம் 17 ஸ்கொயர் போது நிச்சயம் இதை விட அதிகமாக தான் இருக்கும். அப்படின்னா 214 விட பெருசாக உள்ளது நியரஸ்ட்டு ஸ்கொயர் நம்பர் 225. அப்படின்னா என்னுடைய எக்ஸாக்ட் ஆன்சர் 15 தான் விடை. இப்போ நீங்கள் வலது பக்கம் இதை பார்க்கலாம். ரூட் 49 7 74 7 81, ரூட் 81 9, 112 9 121. ஸ்கொயர் ரூட் ஆஃப் 121 வந்து 11, 214 11 225. அதனுடைய ஸ்கொயர் ரூட் ஆஃப் 225 ஸ்கொயர் ரூட் வந்து 15. ஓகே, இதே மாதிரி தான் ஒன்று. இன்னும் ஓரளவுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதேமாதிரி ஆன்சர் விடை கொஸ்டின் வந்தால் பரீட்சையில் கட்டாயம் நீங்கள் போட்டுருவீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, அடுத்து 76வது கொஸ்டின். 76வது question, square root of 248 plus square root of 52 plus square root of 144. இது அதே மாதிரி தான். ஸ்கொயர் ரூட் ஆஃப் 144 மதிப்பு வந்து 12, 12 12 144, 52 12 64. ஸ்கொயர் ரூட் 64 வந்து 8. 8 248 கூட்டினா 256, 16 256. இதுதான் ஆன்சர். இப்போ ஆப்ஷன் வந்து பார்ப்போம்.
14 ஸ்கொயர் 196. எல்லாம் ஸ்கொயர் பண்ணுங்கள். அதே மாதிரி 16 ஸ்கொயர் 256. அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் பார்த்துக்கலாம். இப்போ கொஸ்டின் வாங்க. 248 ப்ளஸ் 248 விட அதிகமாக உள்ளது பக்கத்தில் எந்த நம்பர் இருக்குது? இதுதான். ஏன்னா இது 16, இது 18 வந்து இது மிச்சம் இதை விட அதிகமாக தான் போகும். நம்ம நியரஸ்ட் தான் பார்க்கணும். அப்புறம் 248 பக்கத்தில் 256, அது கரஸ்பாண்டிங் ஆப்ஷன் உள்ளது பி 16. இதுதான் விடை. இதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும். அடுத்தது 77வது வினா. Square root of 56 plus square root of 8, இதுக்குள்ளே ஒரு root of 64. Root of 64 மதிப்பு வந்து 8, 8 எட்டு 64. இந்த 8 8 எப்படின்னா 8 எட்டு 64. Square root of 64, again square root of 64 is 8 only. 56 56 plus 8 is 64, again 64. Root of 64 is 8. The same answer 8 only the option. இது அதே மாதிரி தான். இதை ஸ்கொயர் பண்ணி பாருங்கள். 8 எட்டு 64, 94 81, 7 49, 6 6 36. சிலதை பக்கத்தில் உள்ளதை பார்த்தா போதும், எல்லாம் பார்க்கணும் அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ 56 ப்ளஸ் 56 பக்கத்தில் உள்ள 56 அதிகமாக, இது 36 49, 56 இதுதான். 56 பக்கத்தில் நியரஸ்ட்டு ஸ்கொயர் நம்பர் 64, அதனுடைய ஆப்ஷன் ஏ is 8. இதுதான் எக்ஸாக்ட் ஆன்சர். ஓகே, இதுவரை இந்த இப்பொழுது 6 வினாக்கள் பார்த்துருக்கோம். இதுவரை மொத்தமாக 77 கொஸ்டின் TNPSC கொஸ்டினுக்கு உங்களுக்கு விளக்கமாக விரிவாக தந்துள்ளேன். இதில் யாருக்கும் புரியாமல் நிச்சயம் இருக்க முடியாது. அதனால் நன்றாக புரிந்து தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள் கூறுவதுடன் மட்டுமல்லாமல் அடுத்து வரும் நாட்களில் இன்னும் வித்தியாச வித்தியாசமாக உங்களுக்கு எளிய முறையில் வினா விடைகளோட உங்களுக்கு எடுத்து கூற இருக்கிறேன். உங்கள் ஆதரவும் பொறுத்து தான் எல்லாமே இருக்கிறது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you very much. We will meet you in the next video. Bye bye.